ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் முருகருடைய பெயர்களை நாம் மந்திரங்களாக சொல்லும் பொழுது நமக்கு நன்மைகள் பல ஏற்படுகின்றன. அதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். ஓம் கந்தாய நமக அப்படின்னு சொல்லும் பொழுது வலிமையும் உற்சாகமும் நமக்கு கிடைக்கிறது. ஓம் சுப்பிரமணியாய நமக அப்படின்னு சொல்லும் பொழுது தடைகளானது நம்மிடமிருந்து விலகுகிறது. ஓம் வேலாயுதாய நமக அப்படின்னு சொல்லும்போது வேகமும் வளர்ச்சியும் ஏற்படும். ஓம் சுவாமிநாதாய நமக என்று சொல்லும்போது முருகனின் கருணையும் ஆசியும் கிடைக்கும். இதனை நாம் தினமும் உச்சரித்து வந்தால் நம் வாழ்வில் அனைத்து செல்வங்களையும் பெற்று நம் வாழ்வில் நீண்ட ஆயுளுடன் வளமோடு வாழலாம். முருகப்பெருமானுடைய இந்த செவ்வாய்க்கிழமை நம் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட நாளாக இந்த பதிவினை கேட்க அனைவருக்கும் எல்லா வளமும் செல்வங்களும் பெற்று முருகனினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து, செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள், செவ்வாய் ஹோரையில் பிறந்தவர்கள் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தால் அதிர்ஷ்டம் பெருகும். செவ்வாயின் நட்சத்திரங்களாக சொல்லப்படும் சித்திரை, மிருகசீரிசம், அவிட்டம் ஆகியவற்றில் பிறந்தவர்களும் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். மேஷம், விருச்சிகம் லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களும் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். திதியின் அடிப்படையில் வளர்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டிகளில் பிறந்தவர்களாக இருந்தால் நவமி தசமி திதியில் பிறந்திருந்தால் அந்த திதியில் முருகப்பெருமானை வழிபடலாம். யோகங்களும் பெருகும். இந்த பதிவு பிடித்திருந்தால் பகிருங்கள். நன்றி.